வணக்கம். Kathayum Katturayuமிலிருந்து அன்னபூரணி. இன்னைக்கு சொல்ல போகிற கதை வந்து ஒரு மொழிபெயர்ப்பு கதை. அமெரிக்க எழுத்தாளரான பவுல் கலீலியோன்றவர் எழுதின கதை இது. இதை தமிழில் மொழிபெயர்த்திருக்காரு நாகூர் ரூமி. கதையின் பெயர் வசியப்படுத்தப்பட்ட பொம்மை, Enchanted Doll. கதையை சொல்லட்டுமா? நான் முத முதல்ல எப்போ அந்த பொம்மையை பார்த்தேன்னா, என் வீட்டுக்கு பக்கத்தில் இருந்த கன்வெயன்சிங் ஸ்டோர், கடையோட பேர் ஷெப்டன், அந்த கடையில் தான் அந்த பொம்மையை முத முதல்ல நான் பார்த்தேன். கிளீவ்லேண்டில் இருக்க என் மருமகளுக்கு பிறந்த நாள் வருது. வருஷா வருஷம் ஏதோ என்னால் முடிஞ்சதை வாங்கி போஸ்டில் அனுப்புவேன் அவளுக்கு பிறந்த நாள் பரிசா. அவளுக்கு ஏதாவது வாங்கணும்னு சொல்லிட்டு அந்த கடை வழியே அப்படியே போகும்போது தான் அந்த பொம்மையை முத முதல்ல பார்த்தேன். ஷெல்ஃப் ஓரத்தில் கடைசியில் அழுக்கடிஞ்சு போய் இருந்தது. ஆனால் அந்த பொம்மையை பார்த்த உடனே ஒரு உயிர்ப்பு அந்த பொம்மையில் இருக்க மாதிரி இருந்தது. அந்த பொம்மையை வாங்கலான்னு சொல்லிட்டு கடைக்குள்ளே போனேன். போனதும் அந்த கடையில் இருந்தவர், ஹலோ டாக்டர் அமனி, எப்படி இருக்கீங்க, என்ன போயில தீந்து போச்சா அப்படின்னு ஒரு சந்தோஷமான கூக்குரலோட வரவேற்றார். இல்லை, இந்த பொம்மையை பார்க்கலான்னு வந்தேன் அப்படின்னு மெதுவாக சொன்னோடனே, ஓ அந்த பொம்மையா, அது கொஞ்சம் விலை கூடுதலாக இருக்குமே டாக்டர், அது கையாலே செய்யப்பட்ட பொம்மை அப்படின்னு சொல்லிக்கிட்டே அந்த பொம்மையை எடுத்து டாக்டர் கையில் கொடுக்க, அதை வாங்கி பார்த்த பிற்பாடு தான் அதில் இருக்கக்கூடிய உயிர்ப்பு தன்மையே புரிய ஆரம்பிச்சது. ஏதோ நிஜமான ஒரு குழந்தைய கையில் ஏந்தி இருக்க மாதிரி ஒரு உணர்வு எனக்கு வந்துச்சு. அந்த கண்ணில் இருக்கக்கூடிய உயிர்ப்பும் ரத்தமும் சதையுமான பொம்மையாக எனக்கு தெரிஞ்சது அது. இந்த பொம்மையை யார் செஞ்சது? ஒரு அவங்க பேர் ரோஸ் கலாமிட்டுன்னு சொன்னாங்க. ஒரு பயங்கரமான உயரமும் அகலமாகவும் நல்ல சகப்பு லிப்ஸ்டிக் அடிச்சுக்கிட்டோம் பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி இருந்தாங்க அந்த அம்மா. அவங்க ஒரு ஒருக்கா என் கடையில் வந்து போயில சுருட்டு அந்த மாதிரி ஏதாவது வாங்குவாங்க. அவங்க தான் இந்த பொம்மையை என்கிட்ட கொடுத்தாங்க. ஆனால் இந்த பொம்மை மாலில் எல்லாம் நிறைய விலைக்கு விற்கிறாங்க. எனக்கு ஒன்று ரெண்டு கொடுப்பாங்க, ரொம்ப எனக்கு கொடுக்க மாட்டாங்க. இதனோட விலை என்ன? பதினஞ்சு டாலர் டாக்டர். எனக்கு தெரியும் இது கொஞ்சம் ஜாஸ்தி தான்னு, ஆனால் எனக்கு கிடைக்கிறதே பதினாலு டாலர். எனக்கு கிடைச்சது ஒரே ஒரு டாலர் தான் டாக்டர். நான் வேணால் அந்த ஒரு டாலரை விட்டு கொடுத்துட்டு உங்களுக்கு பதினாலுக்கே தர்றேன்னு சொல்லி சரின்னு சொல்லிட்டு இவர் அந்த பொம்மையை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துடுறாரு. அந்த பொம்மையை ஒவ்வொரு தரம் பார்க்கும்போதும் ஒரு ஒரு விதமான உணர்வு இவருக்கு வர ஆரம்பிச்சுது. ஒரு பொம்மையை பார்த்த உடனே ஒரு பால் உணர்ச்சியை தூண்டக்கூடிய அளவுக்கு ஒரு பொம்மை இருக்குமா? அதே சமயத்தில் உயிரை உருக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பொம்மை இருக்குமா? அப்படி இவருக்கு அந்த பொம்மையை பார்த்தோன்னே தோணுச்சு. என்னவோ அந்த பொம்மையை அணைச்சிக்கிட்டேவும் தான் பெட்டுக்கு மேலே இருந்த கட்டில் மேலே அந்த பொம்மையை அந்த திட்டில் வச்சார். அதை அனுப்புறதுக்கு அவருக்கு மனசே இல்லை. வேறு வழி இல்லாமல் மூணு நாள் கழித்து அந்த பொம்மையை அனுப்பிச்சார் போஸ்டில். அப்போ கூட நினச்சாரு, பொம்மையை போஸ்டில் அனுப்பிச்சிட்டோம், இனிமேல் அதை பற்றின நினப்பு நம்மக்கிட்ட இருக்காது அப்படின்னு. ஆனால் அது தப்பாயிடுச்சு. அவருடைய உள்ளத்தில், உடலில், எல்லா இடத்துலையும் அந்த பொம்மை ஊடுருவி நிற்கிற மாதிரி ஒவ்வொரு நேரமும் அவருக்கு அந்த பொம்மையினுடைய நினைப்பே வந்துக்கிட்டு இருந்துச்சு. அது ஆச்சு. மூணு மாதம் கழித்து ஒரு நாள் ஒரு ஃபோன் வந்தது. டாக்டர் அமனியா? ஆமாம், நான் ரோஸ் கலாமிட் பேசுகிறேன். நீங்கள் வீட்டுக்கு வந்து நோயாளியை பார்க்குறதுக்கு அதிகமாக சார்ஜ் பண்ணுவீங்களோ? ஒரு தடவை உங்கள் வீட்டு வழியே போனேன், உங்கள் நம்பரை நான் எடுத்துக்கிட்டு வந்தேன், உங்களுடைய ஃபீஸ் எல்லாம் எப்படி அப்படின்னு ஒரு கட்ட குரலில் கொஞ்சம் கடினமாக ரஃப்பாக பேசின மாதிரி இருந்தது. இவர் சொன்னார், நான் ஜாஸ்தி வாங்கக்கூடிய டாக்டர் கிடையாது, உங்களால் பணம் கொடுக்க முடியாட்டி இலவசமாகவே நான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லவும் தன்னோட வீட்டு அட்ரஸை சொல்லி இந்த வீட்டுக்கு வர முடியுமான்னு கேட்க சரின்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஈவினிங்கே அவர் அந்த வீட்டுக்கு போகிறார். கதவை திறந்த பொம்பளை தன்னை ரோஸ் கலாமிட்டுன்னு அறிமுகப்படுத்திக்கிறாங்க. அந்த அம்மாவை பார்த்த போதே இவருக்கு ஒரு மனசில் ஒரு அருவருப்பு கலந்த ஒரு பயம் கலந்த நினப்பு வந்துடுது. அவங்க இந்த அம்மாவை பார்த்துட்டு அப்போ கூட அவருக்கு இந்த பேரும் அந்த பொம்மையை செஞ்சவங்கன்றதும் கனெக்ட் ஆகவே இல்லை. வீட்டுக்குள்ளார அவங்க கூட்டிகிட்டு போகிறாங்க. வரவேற்பறை வந்து கந்திர கோலமாக இருக்குது. எல்லா இடத்துலையும் சாமான்கள் பரப்பி கிடக்குது. அப்போ ஒரு விஷயத்தை அவர் கவனிச்சாரு. பெட்டி மேலே, திட்டு மேலே, சோஃபா டீப்பா மேலே எல்லா இடங்கள்லையும் கந்தலான துணி பொம்மைகள் கிடந்தது. அப்போ தான் அவருக்கு இந்த பொம்மை பண்ணுறவங்க இவங்க தான் அப்படிங்கிற எண்ணம் அவருக்கு வந்தது. அதை பார்த்துக்கிட்டேவும் இந்த பொம்மையெல்லாம் நீங்களா பண்ணுறீங்க அப்படின்னு அதிசயமாக கேட்டார். ஏன்னா அவருக்கு அந்த பொம்மைக்கும் இந்த அம்மாவுக்கும் சம்பந்தமே கிடையாதுன்ற மாதிரி அவர் மனசில் ஒரு எண்ணம் வந்தாச்சு. அவங்களுடைய அகலமான உயரமான உயரம் உருவமும் தடித்த உதடுகளோட சிவப்பு லிப்ஸ்டிக்கோட இருக்கக்கூடிய தோற்றமும் இந்த இந்த உருவத்திட்ட இருந்தால் இவ்வளவு அற்புதமான பொம்மைகள் வருது அப்படின்னு அவரால் நம்பவே முடியல. ஆனால் அவங்க கொஞ்சம் கூட அழட்டிக்காம ஆமாம் நான் தான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லவும் இன்னுமே அவரால் நம்ப முடியல. டாக்டர் நீங்கள் ரொம்ப இளமையாக ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்கீங்க அப்படின்னு உடனே இந்த டாக்டருக்கு சுருக்குன்னு கோவம் வருது. நான் இங்கே வந்தது நோயாளியை பார்க்குறதுக்கு அப்படின்னோடனே, ஓ உங்களுக்கு உபச்சாரமாக ஒரு வார்த்தை சொன்னால் கூட பிடிக்காது போல் இருக்கு அப்படின்னு அவ சொல்லவும், நீங்கள் தான் நோயாளியா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை என்னோட கசின் உள்ள ரூமில் இருக்கா அப்படின்னு சொல்லி உள்ள ரூமுக்கு கூட்டிகிட்டு போய் கதவை திறக்கும் போதே, டாக்டர் அவ ஒரு ஹேண்டிகாப்டு, அவளால் நடக்க முடியாது, சின்ன வயசுலேருந்து இப்படி தான் இருக்கா அப்படின்னு சொல்லவும் இவருக்கு மறுபடியும் ஒரு கோபம் வருது.
அவர் அந்த பொண்ணை பார்க்குறாரு. அந்த பொண்ணும் டாக்டரை நிமிர்ந்து பார்க்குறா. வீல் சேரில் இருந்தபடிக்கே அந்த கண்ணில் இருக்கக்கூடிய பயம், உயிர்ப்பு, வெளுத்து போனவளுடைய உடம்பு, மெலிஞ்சு போன கைகள், இதை பார்க்கும்போது பார்க்குற யாராக இருந்தாலும் அவங்க மனசை உருக்கிடுற மாதிரி அந்த உருவம் இருந்தது. அவங்க இந்த பொண்ணை பார்த்து பேச ஆரம்பிக்கும்போது, அவள் பேர் எஸ்சி டாக்டர், அவளால் நடக்க முடியாது, அவள் ஒரு ஹேண்டிகாப்டு. மறுபடியும் அழுத்தமாக ஹேண்டிகாப்டுன்ற வார்த்தையை சொல்லும்போது டாக்டர் ரோஸை பார்த்து, நீங்கள் கொஞ்சம் வெளியே நிற்கிறீங்களா, நான் பேஷண்ட்டை பார்த்துட்டு உங்கள்கிட்ட வர்றேன்னொன்னே, முடியவே முடியாது, ஏன் முன்னாடி தான் நீங்கள் எஸ்சியை பரிசோதிக்கணும், என்னவோ தெரியல ரெண்டு நாளாக அவள் சாப்பிடல, தூங்கலை, பொம்மை பண்ணலை அப்படின்னு பிற்பாடு தான் இவருக்கு தெரிஞ்சது பொம்மையெல்லாம் பண்ணுறது இந்த பொண்ணு தான் அப்படின்னு. அந்த பொண்ணை சுற்றி அப்போ தான் பார்க்குறாரு. பக்கத்தில் ஒரு டேபிள் ஒன்று இருக்குது. அதில் நிறைய உள்ளன் நூல்களும் துணிகளும் கத்திரிக்கோளும் பொம்மை செய்வதற்கு தேவையான சாமான் பூரா இருக்குது. அவர் அந்த பொண்ணை பார்த்து, எஸ்சி உன்னால் நடக்க முடியுமாமா அப்படிங்கிறாரு. அந்த பொண்ணு முடியாதுன்னு தலையாட்டுது. எனக்கு தெரியும் உன்னால் முடியும், நடக்க முடியும், என்னை நோக்கி ரெண்டு எடுத்து எடுத்து வச்சு நடந்து வா அப்படிங்கிறாரு. அந்த பொண்ணு கஷ்டப்பட்டு எந்திரிச்சு நின்றுக்கிட்டேவும், டாக்டர் என்னைய நடக்க சொல்லாதீங்கன்னு சொல்லுது. இல்லைம்மா உன்னால் நடக்க முடியும், நடந்து வா அப்படிங்கிறாரு. உடனே ரோஸ் இடையில பூந்து, டாக்டர் அவளோட உடம்பு என்னன்றதை மட்டும் நீங்கள் பார்த்து எனக்கு சொல்லுங்க, அவளால் நடக்க முடியாது, நான் பெரிய பெரிய டாக்டரை எல்லாம் வச்சு பார்த்துட்டேன், அவளால் நடக்க முடியாது, இப்போ அவளுக்கு என்ன உடம்புக்குன்னு பார்த்து சொல்லுங்கன்னு உடனே இவருக்கு மறுபடியும் கோபம் வருது. அவளை கண்ணாலே அடக்கிட்டு அவளை போய் பரிசோதனை பண்ணுறாரு. பண்ணிட்டு வெளியே வர்றார் ரோஸோட வந்து, அவள் உடம்புல எந்த குறையும் இருக்க மாதிரி தெரியல, மனசில் மிகப்பெரிய பாதிப்பு இருக்குது, ரொம்பவும் பலகீனமாக இருக்கா, என்னால் ஒரு ரெண்டு மூணு தரம் வந்து பார்த்தா தான் அவளுக்கு உண்மையிலே என்ன பிரச்சனைங்கிறது புரியும். இப்போதைக்கு சத்து மாத்திரையும் டானிக்கும் எழுதி தர்றேன், அதை வாங்கி கொடுங்க, நான் ரெண்டு நாளையில் வந்து பார்க்குறேன். அவள் நார்மலாக மற்ற ஆட்கள் மாதிரி அவளால் நடக்க முடியும்னு சொல்லும்போது ரோஸ் ரொம்ப கோபமாக சொல்கிறா, இந்த மாதிரி முட்டாள்தனமான நம்பிக்கையெல்லாம் கொடுக்காதீங்க டாக்டர், அவளுக்கு அவளால் நடக்க முடியாது, சின்ன வயசுலேருந்து அவள் இப்படி தான் இருக்கா, நான் பெரிய பெரிய டாக்டரையெல்லாம் வச்சு பார்த்துட்டேன், நீங்கள் வயசில் ரொம்ப குறைஞ்சவர், உங்களுக்கு அனுபவம் பத்தாது, அதனால தேவையில்லாத நம்பிக்கையை அவளுக்கு கொடுக்காதீங்கன்னு கோபமாக சொன்ன உட்பாடு. அப்போ தான் அந்த டாக்டருக்கு புரியுது, இந்த பொண்ணுக்கு முக்கியமான எதிரியே ரோஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வர்றாரு. அதுக்கடுத்து ரெண்டாவது நாள் அவர் மறுபடியும் ரோஸ் ரோஸ் வீட்டுக்கு போகிறாரு. அங்கே எஸ்சியை பார்க்க போகும்போது கையில் செரி ஜூஸு, புஸ்தகம், எழு வரைகிறதுக்கான சாமான்கள் எல்லாம் வாங்கிட்டு போய் கொடுக்குறாரு. அப்போ ரோஸ் கிட்ட சொல்கிறாரு, ஒரு வாரத்துக்கு இந்த பொண்ணுக்கு நல்ல ரெஸ்ட் வேணும், நல்ல மியூசிக் கேட்கட்டும், நல்லா படிக்கட்டும், இப்பொம்மை செய்ய வேண்டாம்னு சொன்னோடனே ரோஸுக்கு சரியான கோவம் வந்துடுது.
அவளுடைய சாப்பாட்டுக்கான துருப்புச்சீட்டே இந்த பொண்ணு தான். அவளுக்கு தான் தெரிஞ்சே இந்த பொண்ணை கொலை செஞ்சுக்கிட்டு இருக்கோங்கிறது அவளுக்கு தெரியல. ஆனாலும் இந்த பொண்ணை வந்து நடக்க விடாமல் வச்சிருந்து பொம்மை பண்ணி அது மூலம் அவளுக்கு வாரத்துக்கு முந்நூறுலேருந்து நானூறு டாலர் வருமானம் கிடைக்கிது. அந்த வருமானத்திலிருந்து ஒரு டாலர் கூட எஸ்சிக்காக அவள் செலவு பண்ணுறது கிடையாது. இதை ஒரு ரெண்டு மூணு தரத்தில் போகும்போது டாக்டர் புரிஞ்சுக்கிட்டார். எஸ்சியோட அம்மா அப்பா சின்ன வயசில் ஆக்சிடெண்ட்டில் இறந்து போயிடுறாங்க. எஸ்சி ரொம்ப குழந்தையா இருந்ததுனால கார்டியனான ரோஸ் கிட்ட விடுறாங்க. எஸ்சியோட அம்மா அப்பாவுக்கு நிறைய சொத்து பத்து இல்லாதனால கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பொண்ணை உன்னை எதுக்கும் லாயக்கில்லை, உன்னை யாரும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க, நீ ஒரு ஹேண்டிகாப்டுன்னு சொல்லி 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 அவள் மனசை செதைச்சு கடைசியில் அந்த பொண்ணு தன்னோட வடிகாலாக இந்த பொம்மை பண்ணுறத எடுத்துக்கிட்டு இருக்கு. தன்னை மனசில் இருந்த உணர்வுகளையெல்லாம் கொட்டி அந்த பொம்மையில் பண்ணுறதுனால தான் அந்த பொம்மை அவ்வளவு உணர்வு பூர்வமாக இருக்குன்றத டாக்டர் அடுத்தடுத்த விசிட்டில் புரிஞ்சுக்கிறாரு. இந்த பொண்ணை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து நல்ல மனத மனோதத்துவ டாக்டர் பார்த்து இதுக்கு வைத்தியம் பண்ணார்னா மற்றவங்க மாதிரி நார்மலாக இந்த பிள்ளையால் இருக்க முடியும் அப்படின்றது டாக்டருக்கு நல்லா புரிஞ்சுது. ஆனால் ரோஸ் அந்த பொண்ணை வெளியே அனுப்புறதுக்கு சம்மதிக்கலை. அவள் வெளியே அனுப்பி டா ஹாஸ்பிட்டலில் சேர்த்து வைத்தியம் பார்க்குறதுக்கு அவள் செலவு பண்ணுறதுக்கும் அவள் தயாராக இல்லை. அவளுடைய சாப்பாட்டுக்கான தேவையை தீர்க்கக்கூடிய ஒரு வேலைக்கார பிள்ளையாக அந்த பிள்ளையை வச்சுருக்கான்றதை டாக்டர் புரிஞ்சுக்கிட்டாரு. கடைசி நான் ஏழாவது தரம் போகும்போது ரோஸ் சொல்லிடுறா, இனிமே நீங்கள் வர வேண்டாம், அவள் இப்போ நல்லா தேறிட்டா, அதனால இனி எந்த பிரச்சனையும் கிடையாது, நான் வேற எப்பவும் பார்க்குற டாக்டர்கிட்ட பார்த்துக்கிறேன்னு சொல்லி ஏழு டாலரை கையில் கொடுத்து இனிமேல் நீங்கள் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறா. இந்த டாக்டர் வீட்டுக்கு வந்தவர் இந்த எஸ்சி ஞாபகமாகவே இருக்கார். அந்த பொண்ணுடைய கண்களும் அதில் இருக்கக்கூடிய உயிர்ப்பும் அந்த யாசகமும் அவரை போட்டு அப்படியே பாடா படுத்துது. இதனாலே அவர் உடம்பு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போய்கிட்டு இருக்கு. அவருக்கே முதல்ல புரியல தனக்கு என்ன நடக்குது, தனக்கு ஏன் தன்னுடைய தோல்லாம் ஒரு மாதிரி கலர் மாறுது, நம்முடைய ஞாபகங்கள்லாம் கொஞ்சம் பிறழுதே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிக்கிறாரு. தன்னோட ஃப்ரெண்டான நண்பர்கிட்ட போய் டாக்டர்கிட்ட போய் காமிக்கிறாரு தனக்கு என்ன பிரச்சனைன்னு. அவர் எல்லா டெஸ்ட்டும் பண்ணிட்டு எல்லாம் நார்மலாக தான் இருக்குது, உனக்கு ஏதோ மனசில் ஒரு உளைச்சல் இருக்குதுன்னு சொல்லி அனுப்பிடுறாரு. அப்புறம் கொஞ்ச நாளில் தான் இவருக்கு புரியுது தான் எஸ்சியை காதலிக்கிறோன்றது. தன்னுடைய காதல் தான் நோய் தான் நமக்கு இந்த மாதிரி உடம்புல கொண்டு வந்திருக்குன்னு சொல்லிட்டு எஸ்சியை நம்ம எப்படியாவது அந்த வீட்டிலேருந்து வெளியே கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணுறாரு. ரோஸுக்கு தெரியாமல் இது நடக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த கன்வெயன்சிங் சென்டர் ஷெப்டன் கடைக்கு போகிறாரு. அந்த கடைக்காரர்கிட்ட சொல்கிறாரு தனக்கு ஒரு உதவி செய்யும்படியா. அவர் கண்டிப்பாக நான் செய்கிறேன் டாக்டர், என் பையனுக்காக நீங்கள் எவ்வளவோ பண்ணியிருக்கீங்க, நான் உங்களுக்கு கண்டிப்பாக செய்கிறேன், என்ன பண்ணணும்னு கேட்கும்போது அந்த பொம்மை கொண்டு வந்து கொடுக்குற கலாமிட்டு வரும்போது ஒரு இருபது நிமிஷம் எனக்காக அவங்கள பிடிச்சு வச்சுக்க முடியுமான்னு கேட்கும்போது சரி அப்படிங்கிறான். அடுத்து மூணு மாதம் தினமும் ஃபோனையே பார்க்குறாரு. அந்த வழியே போகும்போதெல்லாம் கேட்குறாரு. அவன் வரல வரலன்னே தலையாட்டுறான். ஒரு மூணு மாதம் கழித்து ஒரு நாள் சாயங்காலம் அஞ்சு மணிக்கு ஃபோன் வருது. இப்போ போகலாம் அப்படின்னு சொன்னதோட ஃபோனை வச்சிடுறான். அவ அப்போ தான் இவருக்கு புரியுது ரோஸ் கடையில் இருக்கான்னு சொல்லிட்டு ஓட்டமும் நடையுமா அந்த வீட்டுக்கு ஓடுறாரு. இவருடைய அதிர்ஷ்டம் அன்னைக்கு வீடு பூட்டாமல் சும்மா மட்டும் சாத்தி இருக்குது. கதவை தள்ளிக்கிட்டு புயல் மாதிரி உள்ளே ஓடினவரை பார்த்த எசி தன்னை எறியாமல் எந்திரிச்சு நின்று நாலெட்டு நடந்து வந்து அவர் கைக்குள்ளார கட்டி அணைச்சிக்கிறா. அப்படியே அந்த குழந்தை மாதிரி அவளை தூக்கிட்டு வெளியே ஓடி வர்றாரு. வெளியே வந்து வாசலை திறந்து வெளியே வர்றதுக்கும் ரோஸ் உள்ளே வர்றதுக்கும் சரியாக இருந்தது. ரோஸ் கற்று கத்துன்னு கத்துறா. அந்த பொண்ணை எங்கே கூப்பிட்டு போற, நீ திருடிக்கிட்டு போற, நீ என்னை விட்டு எடுத்துகிட்டு போறேன்னு கத்துறா. எதையுமே காதில் வாங்காமல் கூட்டிக்கிட்டு இன்னொரு நாட்டு இன்னொரு ஊருக்கே தள்ளிட்டு போயிடுறாரு. அங்கே போய் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவளுக்கு ச தகுந்த சிகிச்சை கொடுத்து நல்லா நடக்க வச்சு ஆச்சு. இன்னைக்கூட நாலு வருஷம் ஆச்சு. அவளுக்கு மூணு வயசில் ஒரு அழகான பெண் குழந்தை இருக்குது. அடுத்த குழந்தைக்கு தாயாக போகிறா. இப்பெல்லாம் அவள் பொம்மை பண்ணுறதே கிடையாது. கதையை எப்படி முடிக்கிறாரு அந்த அமெரிக்க எழுத்தாளர்? ஒவ்வொரு மனுஷனுக்கும் தேவையான உணவு, உடை, இருப்பிடம் அப்படிங்கிற மாதிரி அடுத்ததும் அதை விட முக்கியமானதுமான அன்பு. அன்பு தேவை. ஒருத்தர் மேலே அன்பு இல்லை, ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு இல்லைன்னா அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும்? அன்புன்றது மிக அத்தியாவசியமான தேவை மனுஷங்களுக்குன்றத ரொம்ப அற்புதமாக இந்த கதையில் சொல்லியிருக்காரு. மீண்டும் அடுத்த வாரம் நல்லதொரு கதையுடன் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.